السلام عليكم ورحمة الله وبركاته.
وعليكم السلام ورحمة الله.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் அவனால் அங்கீகரிக்கப்பட்ட நல்வணக்கங்களாக அல்லாஹ் ஆக்கி, இந்த நோன்பாளிகளுக்கு எந்த ரையானை கொண்டு அல்லாஹ் வாக்களித்தானோ அந்த ரையானை பெறக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, நாம் எல்லாம் நிறைய பாடம் பெற வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். நோன்பு நேற்று தான் ஆரம்பித்தது போன்றிருந்தது. 10 நாட்கள் ஓடிவிட்டு இன்னைக்கு 11வது தராவி உட்கார்ந்துருக்கிறோம். இன்னைக்கு பிடிக்க போகிற நோன்பு வந்து 11ஆம் நோன்பு. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, முதல் 10 ரஹ்மத்துடைய 10, இரண்டாவது 10 மகஃபிரத்துடைய 10, மூன்றாவது 10 இத்துக்கும் மினன்னார் என்று சொல்லக்கூடிய நரகத்தை விட்டு விடுதலை கேட்கக்கூடிய 10ன்னாங்க. இப்போ ரஹ்மத்துடைய 10 நம்மளை விட்டு கடந்துருச்சு, ரஹ்மத்துடைய 10 நம்மளை விட்டு கடந்துருச்சு. இப்போ அடுத்து என்ன இருக்கும்? மகஃபிரத், பாவ மன்னிப்பு தேடக்கூடிய 10ல் இருக்கிறோம். இப்போ இந்த பாவ மன்னிப்பை குறித்து அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆன்ல கிட்டத்தட்ட 90 இடங்களில் சொல்றான். இன்னல்லாஹ் கஃபூர் ரஹீம்ங்கிறான், அனல் கஃபூர் ரஹீம்ங்கிறான். இப்படி பார்த்து அந்த கஃபூர் என்கிற வார்த்தையை அல்லாஹ் குர்ஆன்ல 90 இடங்கள்ல சொல்றான். அது மட்டுமல்ல, தனக்கு பேராகவே அல்லாஹ் அதை சொல்லியிருக்கான். அல்லாஹ்வுக்கு 100 பேர் இருக்குது. அந்த 100 பேரில் கஃபூர் அப்படிங்கிற பேரை அல்லாஹ் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். அது மட்டுமல்ல, உலகம் தோன்றுவதற்கு 1000 வருடத்திற்கு முன்பாகவே அல்லாஹ் தன்னுடைய சிம்மாசனத்தில் எழுதி வைத்த வார்த்தை அனல் கஃபூர் ரஹீம், நான் பாவம் மன்னிக்கக்கூடியவனாகவும் இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறேன் என்று சொல்லி அல்லாஹ் சொல்றான் அப்படின்னா, அப்போ அல்லாஹ் எந்த அளவுக்கு மன்னிப்பை விரும்புகிறான் அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். அது மட்டுமல்ல, அல்லாஹ் படைக்கிற பொழுதே மனிதனை குற்றம் செய்யக்கூடியவனாகத்தான் சேர்த்து படைச்சிருக்கிறான். ரப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, குல்லு பனி ஆதமுன் ஹத்தாவும் ஹைருல் ஹத்தாயின் அத்தவ்வாபும். உலகத்தில் பிறந்த எல்லா மனிதர்களும் பாவம் இழைக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் பாவிகளில் சிறந்தவர் யார் என்று சொன்னால், பாவிகளில் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால், யார் தன் பாவத்தை வருந்தி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கிறாரோ அவர்தான் சிறந்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றார். ஆனா இந்த விஷயத்துல 1,24,000 நபிமார் அனுப்பப்பட்டாங்க பார்த்தீங்களா? இவங்கெல்லாம் மாசூமீன்கள், பாவத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்கள். இவங்க பாவம் செய்ய மாட்டாங்க, செய்யக்கூடிய சூழ்நிலை வந்தா அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், அவங்கள்ட்ட பாதுகாத்துருவான். ஒருவேளை நபிமார்கள் பாவம் செய்வான் ஒருத்தன் சொன்னான்னு வச்சுங்களேன், அவன் காஃபியரா போயிடுவான், அவன் காஃபியரா போயிடுவான். அதனால நம்ம அக்கீதாவை தெளிவா நினைச்சுக்கணும். எல்லா மனுஷனும் பாவம் செய்ய முடியும் அப்படின்னா உலகத்துல வந்த நபிமார்கள் உள்பட அப்படி அல்ல.
நபிமார்களை தவிர நபிமார்கள் பாவம் செய்தார் என்று சொல்லிவிட்டால் அவன் காபிரா போயிடுவான். அதனால நமக்கு அறிவுக்கு எட்டவில்லை என்றாலும் அவர்களை பற்றி நாம் பேசக்கூடாது தவிர, இல்ல இல்ல நபிமார்கள் தப்பு செஞ்சிருப்பாங்க அப்படின்னு மனசில் நினைச்சிட்டா கூட நம்மன்றது ஈமான் பிடுங்கப்பட்டு விடும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கணும். அல்லாஹ் பாருங்களேன், நம்ம 90 இடத்துல அனல் கஃபூர் ரஹீம் அனல் கஃபூர் ரஹீம் சொல்றவன் எந்த அளவுக்கு நம்மை நேசிக்கிறான், பிரியப்படுகிறான் என்று சொன்னால், சின்ன உதாரணங்க, ஒரு குழந்தை தப்பு செஞ்சிரும், அம்மா அடிச்சு போடுவாங்க. அடிச்சு போட்டு அவன் தேம்பி தேம்பி அழுவான், கிட்ட வருவான், அம்மா துரத்தி விடுவாங்க. கடைசியில் அம்மா மன்னிச்சுக்கம்மா, இவன் செய்ய மாட்டான்னா எந்த தாய்க்கு இறங்கி மனசுல இறக்கம் இல்லாம இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த தாய் உடனே அரவணைச்சு, என் செல்லமலோ, என் செல்லத்தை அடிச்சுட்டனே, எனக்கு வலிக்குதே அப்படின்னு சொல்லி தாய் அழுவா. ஏன் பாவம் குற்றம் செய்தார் குழந்தை, அந்த குழந்தை குற்றத்தை உணர்ந்து பாவமன்னிப்பு தேடுகிற பொழுது அந்த தாய் அரவணைப்பது மட்டுமல்ல, குழந்தை அழுவதை பார்த்து அவள் அழுகிறாள். குழந்தை அழுவதை பார்த்து அவள் அழுகிறாள் என்று சொன்னால், ஒரு தாயை விட 100 மடங்கு கருணை உள்ள அல்லாஹ் நாம் செஞ்ச பாவத்தை மன்னிப்பு கேட்டு அல்லாஹ் அழுகிற பொழுது அல்லாஹ் என்ன நம்ம அரவணைச்சு நம்முடைய துக்கத்தில் அவன் பங்கு கொள்கிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நாம பாவ மன்னிப்பு தேடுறத விரும்புறோம் அப்படிங்கிறதால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, இந்த உலகத்தில் நான் ஒவ்வொரு நாளும் 70 தடவை அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். சில ஹதீஸில் நான் 100 தடவை பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்படின்னா ரசூலுல்லாஹ் பாவம் செஞ்சுட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை. இந்த பாவ மன்னிப்பை நீ உம்மத்தே நீங்கள் தேடுங்கள் என்று சொல்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தராங்க அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கணும். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, நமக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, அமானானி நமக்கு 2 கேடை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஒண்ணு யார் அப்படின்னா நபியுல்லாஹ், அல்லாஹ்வால் நபியாக அனுப்பப்பட்ட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு மிகப்பெரிய கேடயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா வல் இஸ்திக்பார், பாவ மன்னிப்பு தரும் பார்த்தீங்களா? இந்த 2 கேடை இருக்கிற வரைக்கும் அல்லாஹ் நம்ம ஒட்டுமொத்தம் அழிக்கவே மாட்டான். ஏன்னா அல்லாஹ் ஒரு குரான் சொல்றான், நீங்கள் இருக்கும் வரைக்கும் நாம் வேதனை இறக்க மாட்டோம் அப்படிங்கிறான். யாரை பார்த்து? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் உலகத்தை விட்டு மறைந்து விட்டார், நம்மோட நம்ம கூட நேரடியாக வாழல. இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி மரணித்து விட்டார்கள், ஒன்னே ஒண்ணுதான் பாக்கி இருக்கு, என்ன? இஸ்திக்பார். நாம என்ன செஞ்ச பாவத்திற்கு அல்லாஹ் என்ன மன்னிச்சுக்கோ, அல்லாஹ் என்ன மன்னிச்சுக்கோ அப்படின்னு கேட்கும் காலம் எல்லாம் அல்லாஹ் ஒருபோதும் நம்மை தண்டிக்க மாட்டான் என்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான முஃமின்களே, அல்லாஹ் இன்னைக்கு ஓதப்பட்ட வசனம் சொல்றான், நப்பி இபாதி அன்னி அனல் கஃபூர் ரஹீம். உம்மத்துக்கு சொல்லுங்க, உம்மத்துக்கு உணர்த்துங்க, நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பாவம் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொல்லி உம்மத்துக்கு எடுத்து சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றான். அன்ன அதாபி, என்னுடைய வேதனை இருக்கிறதே, ஹுவல் அதாபுல் அலீம், அது கடுமையான வேதனை. சொல்லுவோம்ல, அடிச்சன்னு வச்சுங்க 1.5 டன் அப்படிங்கிறது அல்ல, அடிச்சன்னா அடி இடி மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அல்லாஹ் சொல்றான், மன்னிக்கிற என்ன மாதிரி மன்னிக்கக்கூடிய உலகத்தில் எவனும் இல்லை. அதே நேரத்தில் தண்டிச்சேன்னு வச்சுக்கோ, என்ன மாதிரி தண்டிக்கிற யாரும் கிடையாது. இன்னைக்கு நம்ம சொல்லுவோம், அரபு நாட்டில் கையை வெட்டிடுவான், காலை வெட்டிடுவான், கழுத்தை வெட்டிடுவான், அங்கே வந்து யாரும் ஸ்ட்ரைக் பண்ண முடியாது அப்படின்னு. அதே நேரத்தில் அமெரிக்கா ஒரு குரல் கொடுத்து வச்சுங்களேன், அவன் ஒன்றும் செய்ய மாட்டான். என்ன காரணம்? தன் ஒரு பெரிய நாடு ஒரு சத்தத்தை கொடுக்கிற பொழுது அவன் கூட யோசிப்பான். ஆனா ரப்புல் ஆலமீன் மறுமையில தண்டனை கொடுக்கும்போது யாரும் சிபாரிசு செய்ய முடியாது, யாரும் ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா ரெக்கமெண்ட் பெருமான ஸல்லல்லாஹு கொடுத்தாலும் நரகவாசி முடிவான பிறகு அல்லாஹ் அவனுக்கு தண்டனை கொடுக்கிற பொழுது யாரும் ஒண்ணு செய்ய முடியாது அப்படிங்கிறத நமக்கு குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதனால் அருமையான முஃமின்களே, ரப்ப மாதிரி மன்னிக்கக்கூடிய கருணையாளன் இல்லை, அவனமால் தண்டிக்கக்கூடிய மோசமானவனும் யாரும் இல்லை அப்படிங்கிறத விளங்கிக்கிறோம். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஒரு அடியான் இறைவன் மன்னிப்பான் என்கிற அந்த சிந்தனை அவனுக்கு வந்துவிட்டால் ரப்பை நெருங்குவதற்கு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டான். அல்லாஹ் நினைச்சுவான், அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோன்னு சொல்லி ரப்பை நெருங்கிட்டே இருப்பான். அதே நேரத்தில் ரப்பின் தண்டனையை விளங்கிட்டான் அப்படின்னா ஒரு கவல் சோறு கூட சாப்பிட மாட்டான் அப்படிங்கிறான். அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்படின்னா ரப்பின் தண்டனையை விட அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதைத்தான் அல்லாஹ் பாருங்க நமக்கு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு வார்த்தை நல்லா அடங்கியிருக்கான். பிஸ்மில்லா அல்லாஹ்வை கொண்டு துவங்குகிறேன். அர் ரஹ்மான் அப்படின்னா நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் ரஹமத் செய்யக்கூடியவன். அர் ரஹீம் அப்படின்னா நாளை மறுமையில நல்லவர்களுக்கு மட்டும் நல்லது செய்யக்கூடியன்னு அர்த்தம். இப்போ ஒருவேளை அல்லாஹ் ரஹீமை முற்படுத்தி இந்த பூமியில நல்லவனுக்கு மட்டும் நான் இறக்கம் காட்டுவேன்னா நம்மளாம் வாழ முடியுமாங்க? நம்மளாம் சோறு திங்க முடியுமா? நம்மளாம் மனைவி மக்களோடு இருக்க முடியுமா? இருக்கவே முடியாது. ஏன்னா அல்லாஹ் ரஹீம் நாளை மறுமையில் நல்லவர்களுக்கு மட்டும் நல்லது செய்யப்படுவேன் என்று சொன்னால் அந்த சிந்தனை அல்லாஹ் உலகத்தில் வந்துருச்சு வச்சுங்களேன், அல்லாஹ் அக்பர், ஒரு ஆள் கூட ஒரு சனப்பொழுது வாழ முடியாது. அப்படி என்று சொன்னால் அல்லாஹ் ரஹ்மானை முற்படுத்துகிறான் என்று சொன்னால் அவன் கருணையுள்ளவன். அவனை வணங்கினாலும் வணங்காவிட்டாலும், அவனை மறுத்தாலும் அவனை ஏற்றுக்கொண்டாலும் எல்லோருக்கும் அல்லாஹ் ரிஸ்க் கொடுக்கிறான்னா அவன் ரஹீமாக இருக்கிறான், அவன் கஃபூராக இருக்கிறான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அருமையான முஃமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு செய்தி வருகிறது.
அப்து ஷம்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அறிவிக்கிறாங்க, ஜாஹில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால யா ரசூலல்லாஹ் இன்னி சரக்து ஜமலன், நான் ஒரு ஒட்டகத்தை திருடிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி வந்து சொல்றாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லிட்டு சொல்றாரு, ஃபதஹிர்னி, என்னை வந்து சுத்தப்படுத்துங்க, நான் தப்பு செஞ்சுட்டேன்னு சுத்தப்படுத்துங்க அப்படிங்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி செஞ்சாங்க அப்படின்னா, ஃபஅர்சல இலைஹிம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகாலு இன்னா இஃப்கதுனா ஜமலன் லனா, எங்களுடைய ஒட்டகத்தை நாங்கள் இழந்து விட்டோம், எனவே அவர்களுக்கு தண்டனை கொடுங்கள் என்று சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அவர் கையை வெட்டுறதுக்கு நினைச்சாங்க, உத்தரவு கொடுத்துட்டாங்க. அப்படி உத்தரவு கொடுத்து கை வெட்டப்பட்ட பொழுது அவர் சொன்னாராம், கை வெட்டினவர் சொன்னாராம், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி, இந்த கையை வெட்டினதுக்கு அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் அப்படின்னு சொன்னாராம். நமக்கு ஆச்சரியமா இருக்குல்ல, கையை வெட்டியாச்சு, அவர் என்ன சொல்றாரு, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்குன்னு சொல்றாரு. ஏன் நான் சொல்லிட்டு சொல்றாரு, தஹர்னி மின்க அரத்து அன் ததுகுல்னி ஜஸ்தி அன்னார், நான் நரகத்துக்கு இந்த உடம்பு நுழையிறதை விட என் கையை வெட்டி என்னை சுத்தப்படுத்தினான்ல அந்த அல்லாஹ்வுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லி அந்த தோழர் சொல்கிறார் என்று சொன்னால், நரகத்தை பத்தி எந்த அளவுக்கு விளங்கி இருந்தா கை வெட்டினாலும் பரவாயில்லை, என் உடம்பு நரகத்துக்கு போயிடக்கூடாதுன்னு சொல்லி கவலைப்படுறாங்க அப்படின்னா, அருமையான மக்களே, நாம நரகம்னா என்னன்னே தெரியாம இருக்கிறோம். மனைவிக்கு சுடுபால் ஊத்தி கொஞ்சம் பொங்கலிச்சுன்னா, அட என்னடா இப்படி பொங்கலிச்சிருச்சு, நம்மால வேதனை தாங்க முடியல. சாதாரண நெருப்பு இல்ல, நெருப்பில் கொதிக்கப்பட்ட பால் கொட்டியதால் மனைவிக்கு பொங்கல் வந்தோடனே நமக்கு பொக்குன்னு போகுது அப்படின்னா, நரகத்தில் தூக்கி வைக்கும் போது அல்லாஹ் காப்பாத்து. அல்லாஹ் பாருங்க எந்த அளவுக்கு இறக்கம் உள்ளோம் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு ஆள் நரகத்தில் போட்டுருவான். பொதுவாகவே மூமினாக இருந்தாலும் பாவம் செஞ்சாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க முடிஞ்ச அளவுக்கு அல்லாஹ் எந்த அளவுக்கு மன்னிக்கணும் மன்னிச்சுட்டே இருப்பான். இல்ல தண்டித்துதான் ஆகணும் அப்படின்னா நரகத்துல போட்டுட்டு அல்லாஹ் மீண்டும் சொர்க்கத்துக்கு அனுப்புவான். அவங்களுக்கு பேரு ஜஹன்னமியே, நரகவாசிங்கிற பேரோட தான் எங்க போவாங்க, சொர்க்கத்துக்கு போவாங்க. அப்படி ஒரு ஆள் நரகத்துல வேக வச்ச ஆளை, தண்டனை கொடுக்கப்பட்ட ஆளை அல்லாஹ் தூக்கி கேட்பான், என்னப்பா வேணும் அப்படிம்பான். உடனே அந்த நரகவாசி சொல்லுவானா, யா அல்லாஹ், நீ எவ்வளோ கருணை உள்ளவன், அந்த பார்த்த சொர்க்கம் அவ்வளோ மணக்குது, அவ்வளோ காத்து ரொம்ப அழகா இருக்குது, எனக்கு அந்த சொர்க்கத்துடைய மரத்துக்கு வெளியே மரத்துல கொப்புல ஒரு இலை இருக்குல்ல, அந்த இலையில கொண்டு கொஞ்சம் நிழலாடுறதுக்கு, என் ரணமெல்லாம் காத்து போட்டு போகிறதுக்கு நிப்பாட்டுக்கும் போது அல்லாஹ் சிரிச்சு சொல்லுவானா, அவ்வளவுதானே கேட்ப, அதுக்கு மேல கேட்க மாட்டேன்ல அப்படின்னு. அல்லாஹ் அதுக்கு மேல உன்ட்ட என்ன கேட்க போறேன், இது கிடைச்சாவே என் பொண்ணுக்கு காத்து அப்படி வீசி வச்சுக்குவேன், கொஞ்சம் ரணமா இதமா இருக்கும், ரணம் போயிடும். அதனால அந்த மரத்துக்கு நிப்பாட்டினோடனே அல்லாஹ் மரத்துக்கு நிப்பாட்டி வைப்பானா. நிப்பாட்டி இருக்கும் பொழுது அப்படி மரத்தை பார்க்கறான், அப்படி சொர்க்கத்தை எட்டி பார்க்கறான். யா அல்லாஹ், நான் ஒன்று சொன்னா கோவிச்சு கூடாது, என்னப்பா சொல்லு அப்படின்னு. இல்லை, இந்த மரத்துக்கு மரம் சொர்க்கத்திலிருந்து வெளியே கொப்புல அந்த இலையை நிப்பாட்டின நீ அந்த சொர்க்கத்துக்கு உள்ள கொண்டு போய் மரத்துக்கு உள்ள வையா அப்படின்னா, அல்லாஹ் சொன்னானா, சிரிச்சுக்கிட்டு வேற எதுவும் கேட்க மாட்டேன்ல, கேட்க மாட்டேன் யா அல்லாஹ். அல்லாஹ் சொல்லுவானா, எதுக்குப்பா மரத்துக்கு கீழே மரத்துக்கு வெளியில உட்கார்ந்துட்டு இருக்க, போ சொர்க்கத்துக்குன்னு அனுப்பிடுவான். அல்லாஹ் அக்பர். அப்படிப்பட்ட கருணை உள்ளவன் சொல்றான், இந்த ரெண்டாவது பத்து இருக்குதே, என்ன பத்துங்க? பாவத்தை மன்னிப்பு தேட வேண்டிய பத்து. அப்ப இந்த மாசத்துல இந்த 10 நாள் நினைச்சிடும். அல்லாஹ் இன்னக அஃபுவுன் கரீமுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். இந்த துவாவை ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த துவாவை நிறைய ஓதணும். துவாவை நிறைய ஓதணும். அது குறிப்பா நம்ம சகர் சாப்பிட்டுட்டு தஹஜ்ஜுத் தொழுதுட்டு சஜ்தால படுத்து சஜ்தால கடந்து இந்த துவாவை ஓதுகிற பொழுது அல்லாஹ் அலாதியாக நேசிக்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தருகிறார். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கடந்த பத்தில் முழுமையான அவன் ரஹமத்தை பெற்ற மக்களாகவும் இருக்கிற மீதங்களில் மக்ஃபிரத்தையும் இத்கு மினன்னார் என்று சொல்லக்கூடிய நரக விடுதலை பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.